மாத மையப்பொருளுடன் வல்லமையான ஒரு வாழ்வியல் செய்திக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆழங்களில் கொண்டு செல்லும் வாக்குத்தத்தம், அசைக்கும் வேத வசனத்தின் வலிமை, அறியும் ஆவலை தூண்டும் வார்த்தை இதோ உங்களுக்காக.
இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நமக்கு வாக்குத்தத்த வசனமாய் தீம் வசனமாக கொடுத்து நாம் அதை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ரைட்? செப்பனியா 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வாசிங்க.
தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர், அவர் இரட்சிப்பார். அவர் உன்பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கெம்பீரமாய் களிகூருவார்.
Amen. Amen. இங்கிலீஷ்ல வாசிங்க.
The Lord, the God in the middle of you, mighty. He will return before him with joy. He will rest in his love, joy before him singing.
Hallelujah. He will rest in joy with singing. ஒவ்வொரு பகுதியும் இத பேசினாலே வருஷ கணக்குல இதை பேசலாம். அந்த வசனத்தை அவ்வளவு ஆழம். நான் போன வாரம் உங்களுக்கு உற்சாகம் பண்ண வேணுமாய், தேவன் நம்மை குறித்து என்ன நினைக்கிறார் என்ற கேள்வி இருக்கிறவர்களுக்கு இந்த வசனம் பதிலாக இருக்கிறது. நம்மை குறித்து ஆண்டவர் என்ன நினைக்கிறார். இப்போ இன்றைக்கு நான் பேச போகிறது முதல் பகுதியாக என்ன வாசிக்கிறோம்? முதல் பகுதி வசனத்தின் துவக்கத்துல, உன் தேவனாகிய கர்த்தர் எங்க இருக்கிறாரு? உன் நடுவில் இருக்கிறார். நாம் கூடி வரும் பொழுது நம்முடைய மேன்மையே என்ன? அவர் நம்முடைய நடுவில் இருக்கிறார். நாம் எதை செய்தாலும் அது நடுவில ஆண்டவர் இருக்கிறார் என்பதுதான் நம்முடைய அடையாளமாக இருக்கும். He is the center of everything that we do. Hallelujah. Hallelujah. இந்த பூமியில நீங்க ஈக்வேடார்னு ஒண்ணு இருக்குல்ல, ஈக்வேடார் லைன் எங்க போகுது? அது அது போகுது இல்ல, அது சயின்டிபிக்கா அது இது பண்ணாங்க. என்னது? மிடில் ஆஃப் the earth அல்லது சென்டர் ஆஃப் the earth.
அந்த centre of the earth base பண்ணி தான் ஆரிசன், டைம் ஆரிசன்ஸ் எல்லாம் அவங்க கால்குலேட் பண்றாங்க. டைம் ஜோன்ஸ் பிரிக்கிறாங்களே, GMT அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் Pacific time, Asia time, US time அப்படின்னு டைம் ஜோனை பிரிக்கிறது அந்த மையத்தை வைத்து தான் அதை பிரிக்கிறார். Like it depends so many things. நம்முடைய மையம் அது ஆண்டவராக இருக்க வேண்டும்.
ஆமென்.
Every center of our life should be the Lord God. ஆண்டவர் சொல்றாரு இந்த வசனத்துல என்ன சொல்றாரு? உன் தேவனாகிய கர்த்தர் எங்க இருக்கிறாரு?
கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார்.
உன் நடுவில் இருக்கிறார். நடுவில் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
அவர்தான் நம்முடைய பலன், கேடகம், நம்முடைய கண்மலை, கோட்டை, அரண், நமக்கு எல்லாவற்றையும் எல்லாமா இருக்கு. அவரை நம்ம சென்டர் பீஸா வைத்து செய்யும் பொழுது அது ஒரு வித்தியாசமா. சர்க்கிள்க்கு ரொம்ப யூனிக்கான ஒரு காரியம் இருக்கு. ஏன் சொல்லுங்க பார்க்கலாம். சென்டர் வச்சு எங்க அளந்து பார்த்தாலும் ஈக்குவலா இருக்கும். சர்க்கிள்க்கு அதான் பியூட்டி இல்ல? அப்ப நம்முடைய மத்தியில ஆண்டவர் இருக்கும் பொழுது அதுல ஒரு விசேஷித்த தன்மை இருக்கு. ஆண்டவர் விசேஷித்தமானவராக. அடுத்த அந்த வசனத்தை எழுதும் பொழுது அதான் சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவருடைய CHARACTER நீங்க பாப்பீங்க. அதை அடுத்த வாரத்தில் பார்க்க போறோம். இப்பொழுது நாம் அறிந்திருக்க வேண்டியது, என் நடுவில் ஆண்டவர் இருக்கிறார், அல்லது என் குடும்பத்தில் ஆண்டவர் இருக்கிறார், என்னுடைய வேலை ஸ்தலத்துல என்னோடு கூட ஆண்டவர் இருக்கிறார், நான் செய்கிற கையிட்டு செய்கிற என்னுடைய பிரயாசங்களில அதன் மத்தியில என் தேவன் இருக்கிறார் என்று சொல்கிறவர் எல்லாரும் கைகளை தட்டி கொண்டாடுங்க பார்க்கலாம். எல்லாரும் கைகளை நல்லா தட்டி பலமா நீங்க செய்கிற ஒவ்வொரு வேலைகளில, தொழில்களில, உங்க பிசினஸ்ல, உங்க PROFESSIONAL, PERSONAL, SPIRITUAL life ல என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. வாசிங்க பார்க்கலாம். யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல என்ன வாசிக்கிறோம் என்பதை வாசிப்போம். யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிங்க.
உன்னை யோசுவா ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவே இருக்கிறார் என்பதையோ, அவர் கானானியரையோ, ஏத்தியரையோ, ஏவியரையோ, பெரிசியரையோ, கிர்காசியரையோ, எமோரியரையோ, எபூசியரையோ உங்கள் முன்பாக தோற்கடிப்பார் என்பதையோ நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அடையாளமாக இதோ சர்வ பூமிக்கும் ஆண்டவராக உடன்படிக்கை பெட்டி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ம் ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ போதும் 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 போதும். சர்வ வல்லமையுள்ள தேவன் அல்லது ஜீவன் உள்ள தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறார். என்ன, எதுக்காக?
ஆமென்.
உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லாவற்றையும் மாற்றும்படியாய், விடுவிக்கும்படியாய், அதிலிருந்து தேவன் நம்மை காப்பாற்றும்படியாய் அவர் நம் மத்தியில இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
முதலாவது நீங்க விளங்கிக் கொள்ள, நம்மை காப்பாற்றுவதற்கு தான் தேவன் அல்லது நம்மை டெலிவர் பண்றதுக்கு தான் அவர் நம் மத்தியில இருக்கிறது அவசியமாக இருக்கு.
ஆமென்.
ஒரு முறை ஒரு ப்ரொஃபசர் கேட்டாரா, If God has created this earth, why evil is there? ஆண்டவர் இந்த பூமியை, கடவுள் இந்த பூமியை படைச்சிருப்பாருன்னா எப்படி ஈவில் வந்தது? அவனுக்கு தெரியல. அழகா ஒரு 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 பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் எழுந்தார், சொன்னான், ரைட்? அப்ப கடவுள் இல்ல அப்படின்றதுல அது ஒரு பெரிய கதை. ஆனா சுருக்கமா நான் சொல்றேன். அப்ப he said, you have rejected God. See, bad is not it's an absence of good thing. So evil is the absence of God. நீங்க கடவுளை உங்களோட நடுவுல இருந்து எடுத்துட்டீங்க. So evil ஆட்டோமேட்டிக்கா வர வேண்டியதுதான் வர வேண்டியது. அப்போ தேவன் நம் மத்தியில் இருக்கிறார் என்பது ஒரு முதல் அடையாளம். அல்லது எதற்காக இருக்கிறார் என்றால் அவர் நம்மை விடுவிக்கிறதற்காக, நம்மை பாதுகாக்கிறதற்காக, நம்முடைய சத்துருக்களுடைய கைகளிலிருந்து நம்மை பாதுகாத்து உயர்த்துவதற்காக அவர் நம் மத்தியில் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
என்னை பாதுகாக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாரும் அவரை கொண்டாடுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
என்னை பாதுகாக்கிற எந்த சூழ்நிலையிலும், எந்த இடத்திலும், எந்த சமயத்திலும் நல்ல கைகளை தட்டுங்க ஆண்டவரை. ஆமென். எல்லாத்தையும் சொல்லுங்க ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசுவாவின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசிங்க. அவர் நம்ம மத்தியில பரிசுத்தமுள்ள தேவனாக அவர் இருக்கிறார். பரிசுத்தமானவர்களை நடப்பிக்கிறதுக்கான காரியங்களை அவர் இருக்கிறதுனாலதான் நாம் அதை செய்ய முடிகிறது. இன்னைக்கு உலகம் ஏன் பொல்லாங்குக்குள்ள போய் கொண்டிருக்கிறது? It rejects the God. It rejects the God, living God, and that is why it goes into this evil things, right? யோசுவாவின் புஸ்தகம் 22:31 வாசிங்க.
அப்பொழுது ஆசாரியனான எலெயாசாரின் குமாரனாகிய பினெகாஸ் ரூபன் புத்திரரையும் காத் புத்திரரையும் மனாசே புத்திரரையும் நோக்கி, நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாய் அப்படி கொத்த துரோகத்தை செய்திருக்கிறதினாலே கர்த்தர் நம்முடைய நடுவே இருக்கிறார் என்பதை இன்று அறிந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ ஆ ஆ
இப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரை கர்த்தரின் கையில் தப்புவித்தேன் என்றான்.
அவன் ஒரு பரிசுத்தமான வேலையை அங்கு செய்யறான். அசுத்தமான ஒரு காரியத்தை செய்யும் பொழுது பினெகாஸ் எழுந்து எல்லாருக்கும் முன்பாக தேவனுடைய பரிசுத்தத்தின் வைராக்கியத்தை நிரூபித்து காட்டு. அப்போ தேவன் நம் மத்தியில இருக்கிறார் என்று சொல்வதற்கு அடையாளம் பரிசுத்தமான நடவடிக்கைகள், பரிசுத்தமான கிரியைகள். அவர் பரிசுத்த, உன் தேவனாகிய கர்த்தர் எப்படி இருக்கிறாரா? பரிசுத்தரா இருக்கிறார். அவரே பரிசுத்தரும் பரிசுத்தருமாயிருக்கிறார். அந்த தேவன் நம் மத்தியில இருக்கும் பொழுது அவர் இந்த காரியங்களை நமக்குள் நடப்பிக்க அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள அந்த பரிசுத்தத்தினுடைய வெளிச்சத்தையும் அல்லது பரிசுத்தின் பிரதிபலிப்பையும் ஆண்டவர் உருவாக்க அது காரணமாக இருக்கிறது. அல்லேலூயா. பினெகாஸ்க்கு ஆண்டவர் இந்த ஜனத்தின் மத்தியில இருக்கிறார், என் ஜனத்தினுடைய மத்தியில பரிசுத்தம் உள்ள தேவன் இருக்கிறார் என்று சொன்னதால பினெகாஸ் அன்றைக்கு அந்த வைராக்கியத்தை காட்ட முடிந்தது. அதனாலதான் தேவன் அன்றைக்கு பரிசுத்தம் உள்ளவராய் அவர்கள் மத்தியில விளங்க செய்தார். இந்த நாள்ல கூட நம்முடைய மத்தியில, நமக்குள்ள, நம்முடைய வேலைகளில, நம்முடைய குடும்பங்களில தேவாதி தேவன், பரிசுத்தம் உள்ள தேவன் அவர் மத்தியஸ்தரா அல்லது மத்தியில இருக்கிற அந்த அனுபவத்துல வைத்து நீங்கள் எல்லாவற்றையும் நடத்த வேண்டும். அல்லேலூயா. நம்முடைய PERSONAL, PROFESSIONAL, SPIRITUAL life ல அப்படி செய்யும் பொழுது அது பரிசுத்தத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கும். அல்லேலூயா. சங்கீதம் 46:5 வாசிங்க. சங்கீதம் 46:5. சங்கீதம் 46:5 வாசிங்க, சீக்கிரம் வாசிங்க. சங்கீதம்
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது.
அது அசையாது.
அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
அதிகாலையிலே தேவன் அதற்கு என்ன பண்ணுகிறாரு? சகாயம். எல்லாரும் உதவி செய்யறதுக்கு முன்னாடி உங்களோட உதவி எங்க இருந்து வருகிறது? தேவனிடத்தில் வருகிறது. ஏன்? தேவன் அது நடுவில் இருக்கிறார். அல்லேலூயா. அதனால பாருங்க, தேவன் நடுவில் இருக்கிறவர்கள் அதிகாலையில் எழுந்து அவரை தேடுவார்கள். அது ஆட்டோமேட்டிக்கா முழிப்பு வந்துடும். உங்களால இருக்க முடியாது. இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. என்ன பண்ண முடியாது? இது அசைக்க முடியாது. அப்புறம் அதிகாலையில தேவன் அதுக்கு சகாயம். ஏன்? என்ன அர்த்தம்? உங்களை மற்றவர்கள் சந்திக்கிறதுக்கு முன்பாக தேவன் உங்களுடைய உதவி அவரிடத்திலிருந்து வரும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஏனென்றால் அந்த தேசம், அந்த பட்டணம், அந்த நகரம் தேவனை முதலாவது சந்திக்கிறதாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்தவான்கள் பாருங்க, அப்படிதான் தங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை நடப்பித்தோம். தேவனை பார்க்காம மற்ற காரியத்தை தொட மாட்டார்.
பேப்பரோ மற்ற காரியத்தை கூட தொட மாட்டாங்க. இப்ப உங்களுக்கு இருக்கிற பெரிய சவால் அதுதான். மொபைல் கையில எப்பொழுது இருக்கிறதுனால எழுந்த உடனே இப்படிதான் தேவனை தேடுகிற அனுபவம் எதுவும் இல்லை. கை இப்படிதான் போயிடுது. கேட்டா டைம் பாக்குறோம் அப்படின்னு சொல்றோம். அலாரம் கூட அதுல இருக்கிறதுனால இப்ப அது மாதிரி ஆயிடுச்சு. சரி, அது பார்த்தா ஓகே. மற்ற காரியத்துக்குள்ள போறதுக்கு முன்பாக என் ஆத்மா தேவனை நோக்கி இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. என்னுடைய உதவி எங்கிருந்து வருகிறது? தேவன் இருக்கிற அதிகாலையில வருகிற அந்த உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு உங்கள் மத்தியில் இருக்க தேவனை நீங்கள் எப்பொழுதும் என்ன பண்ணிருக்கணும்? விளங்கி இருக்க வேண்டும். You should realize that God is in your midst. வாசிங்க பார்க்கலாம். யாத்திராகமம் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை சீக்கிரம் வாசிங்க. உபாகமம் 6:15. உபாகமம் 6:15 என்ன வாசிக்கிறோம்? இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா, முதலாவது நம்மை விடுவிக்கிறதற்காக தேவன் நம் மத்தியில் இருக்கிறார். இரண்டாவது பரிசுத்தத்தை வெளிப்படுத்தும்படியாய் அவர் நம் மத்தியில் இருக்கிறார். மூன்றாவது அதிகாலையில நமக்கு உதவி செய்யும்படியாய், அல்லது யாரும் பார்க்காத போது நாம் அவரை முதலாவது பார்த்துடணும். அந்த அதிகாலையின் உதவியை தருகிற தேவன், அதனால அவர் நம்ம மத்தியில இருக்கிறார். நான்காவது வாசிங்க.
நடுவில் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் எரிச்சலுள்ள தேவனாய் இருக்கிறாரே.
வாசிங்க.
நீங்கள் மாசாவிலே செய்தது போல உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பார்களாக.
பரீட்சை பாராதிருப்பீர்களாக. ஏன்? அவர் வைராக்கியம் உள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் பரீட்சை பார்க்கிறதுக்காக அல்ல, நாம் அவரை சோதிக்கிறதுக்காக அல்ல, அவருடைய வைராக்கியத்தை நாம் அறிந்திருக்கும்படியாய் அவர் நம் மத்தியில் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஊழியத்துல எனக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை, ஆண்டவர் நம்ம மத்தியில இருக்கிறார். ஹல்லேலூயா. இது வேற ஒன்றும் இல்லை. இப்ப நம்ம கிட்ட எந்த பெரிய உலக பிரகாரமான காரியங்களோ ஆசீர்வாதங்களோ இல்லைன்னா ஒரே ஒரு நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பிக்கை? என் நடுவில் தேவன் வாசம் செய்கிறார், என் நடுவில் ஆண்டவர் இருக்கிறார். எல்லாற்றுக்கும் மேலாக அவர் நம்மோடு கூட இருக்கிறது தான் நம்முடைய ஒரு பாட்டு இருக்குல்ல, நீர் என்னோடு இருந்தால் அப்புறம் ஒரு மதிலை தாண்டுவேன், நீர் என்னோடு இருந்தா ஒரு சேனைக்குள் பாய்வேன், நீர் என்னோடு இருந்தா ஒரு மதிலை தாண்டுவேன்.
அடுத்த வாரம் ஆராதனை பாடல பாடிடுங்க அது, சரியா? அல்லேலூயா. திடீர்னு பிரசங்கம் பண்ண முடியாது அந்த வார்த்தைகள் இருந்தா பாருங்க. பாடல் அது பிரேம் இன்னைக்கு சொன்ன மாதிரி நமக்கு ஆண்டவர் இவ்வளவு விசேஷித்த காரியங்களை கொடுத்துரு. நம்முடைய பாடல்கள்லாம் எங்க இருந்து வருகிறது? கற்பனையில இருந்து இல்ல, எங்க இருந்து வருகிறது? வசனத்திலிருந்து வருகிறது. அதனாலதான் அது நம்மோடு கூட பேசுகிறது, அது நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கு, நம்மை உற்சாகப்படுத்துகிறதா இருக்கு. அதனாலதான் நீங்க பாடும் பொழுது கம்பீரத்தோடு பாட வேண்டும், முழு பலத்தோடு பாட வேண்டும். ரைட்? தேவன் நம் அடுத்தது இருக்கிறார் என்ற கம்பீரத்தோடு களிக்கூறுதலோடு பாட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தேவனுக்கு எல்லா நம்ம மத்தியில் இருக்கிற தேவனுக்கு எல்லாரும் கரங்களை தட்டி ஒரு நல்ல ஒரு கொண்டாட்டத்தை கொடுங்க பார்க்கலாம். Amen, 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 amen. Come on. Thank you, Jesus. Thank you, thank you, thank you. இப்போ 4 காரியங்களை குறித்து நாம் இப்போ சொல்லியிருக்கேன். முதலாவது என்ன? அவர் நம்ம மத்தியில இருக்கிறார் தான். எதுக்காக? எதுக்காக? சத்ருவின் கைகளிலிருந்து நம்ம விடுவிக்கிறதுக்காக. இரண்டாவது, அவர் பரிசுத்தராயிருக்கிறார். பரிசுத்தமுள்ள தேவன் என்பதை நமக்கு விளங்கச் செய்கிறார். மூன்றாவது, அவர் அதிகாலையில சகாயம். அது சொல்லுங்க, அது எப்பொழுதும் சகாயம் பண்றது இது அதிகாலையில சகாயம் பண்ற அனுபவம் யாருக்கு தெரியுமா இருக்கும்? ஆண்டவர் என் மத்தியில இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள் தான் இருக்கும். ஏன்னா அவங்க தான் அதிகாலையில தேடுவாங்க. அல்லேலூயா. எங்க அம்மா காலையில அந்த 4 மணி பிரைசிங் பண்ணலன்னா எங்ககிட்ட பேச மாட்டாங்க, அல்லது பேச்சு கம்மியாயிடும். கட கட கடன்னு ஸ்கூலுக்கு எங்களை எல்லாருக்கும் பேக் பண்ணி அனுப்பிட்டு she will be in ஒரு மணி நேரமாவது ஜெபிச்ச பிறகுதான் அவங்களோட அன்றாட வேலைகளையே அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க, மற்றவங்க கிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இந்த பூமியில வாழ்ந்திருக்கிறார். நீங்களும் நானும் இந்த நவீன உலகத்துல நமக்கு அதை காட்டிலும் இப்ப வித்தியாசமான ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஆனா அதுல நீங்க தேவன் நம்ம மத்தியில இருக்கிறார் என்று கண்டு கொண்டீங்கன்னா அதிகாலையில் அவரை தேடுவீங்க. அல்லேலூயா. ஏன்னா நம்முடைய உதவி அவரிடத்துல இருந்து வருகிறது அதிகாலையில. அல்லேலூயா. நான்காவது, அவர் வைராக்கியம் உள்ள தேவன். அவர் நம்ம மத்தியில வைராக்கியத்தை வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். இந்த வசனங்களோடு கூட கர்த்தர் இன்னும் அதிகமாய் நாம் படிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக.